அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் ஆறாம் தேதி. இந்திய வானியல் விஞ்ஞானி மேக்நாத் மேகநாத் சாஹா இந்திய அறிவியல் ஆராய்ச்சிக்கு அடித்தளமிட்டவரும் வானியல் விஞ்ஞானியுமான மேகநாத் சாஹா பிறந்த தினம் இன்று. வங்கதேசத்தின் ஜரடோலி கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பிறக்கிறார். தந்தை மளிகை கடை வியாபாரி, புரோவிஷன் ஷாப் வச்சிருக்கிறார். வறுமையால் மகனை வேலைக்கு அனுப்ப நினைத்தார். இவரது அறிவு கூர்மையால் கவரப்பட்ட ஆசிரியர்கள் அவரிடம் பேசி படிப்பை தொடரச் செய்தனர். ஆரம்ப கல்வி முடிந்ததும் சிமுலியாவில் இருக்கும் பள்ளியில் சேர்க்கப்பட்டான் சிறுவன். விடுதி, உணவு செலவு அதிகமானதால் மிகவும் சிரமப்பட்டான். அனந்தகுமார் தாஸ் என்பவர் வீட்டில் தங்கி கொண்டு அங்கு வீட்டு வேலைகள் செய்தே செய்தபடியே படித்தான். படிப்பில் படி சுட்டி சமுயா சமுதாய நலனிலும் தீவிர நாட்டம் கொண்ட கொண்டிருந்தான் சிறுவன்.